மூவாயிரத்தி ஐநூறு இந்திய வீரர்கள் உயிரை கொடுத்தது இதுக்குத்தானா? வங்கதேசத்தில் நடப்பது என்ன? நட்பு நாடா இல்ல இன்னொரு பாகிஸ்தானா? அடுத்த ஐம்பது செகண்ட்ல நீங்க தெரிஞ்சுக்க போற விஷயம் ஒவ்வொரு இந்தியனையும் யோசிக்க வைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வங்கதேசம் உருவானப்போ நம்ம நாட்டு வீரர்கள் மூவாயிரத்தி ஐநூறு பேர் ரத்தம் சிந்தி அந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. இது வரலாறு. ஆனா இன்னைக்கு அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த தியாகம் தெரியல. ஷேக் ஹசீனா வெளியேறிய பிறகு இந்திய எதிர்ப்பு அலை அங்கே பயங்கரமா வீசுது. ஜமாத்தி இஸ்லாமி மேல இருந்த தடைய நீக்கி இருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல். சிறுபான்மை இந்துக்கள் மீதான தாக்குதல் உலகையே அதிர வச்சிருக்கு. நம்ம ஊர்ல இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாது, இந்த நதிநீர் ஒப்பந்தம் முடிவுக்கு வரப்போகுது. இது நம்ம எல்லையை ஒட்டி இருக்கிற மாநிலங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கும். இப்போ சீனா, பாகிஸ்தான் கூட சேர்ந்து வங்கதேசம் ஒரு புது கூட்டணி அமைக்க பாக்குது. இந்தியா ஒரு பெரிய அண்ணன் மாதிரி ஆதிக்கம் செலுத்துதுன்னு ஒரு தவறான பிம்பத்தை அங்க உருவாக்குறாங்க. முப்பது வருஷ கங்கை நதிநீர் ஒப்பந்தம் அடுத்த வருஷம் முடிய போகுது. இப்ப இருக்கிற சூழல்ல அதை புதுப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். பாகிஸ்தான் கூட சேர்ந்தா வங்கதேசத்தோட எதிர்காலம் ஒரு கேள்விக்குறிதான். இந்தியா இல்லனா வங்கதேசம் இன்னொரு பஞ்சதேச பாகிஸ்தான் தான். இது கசப்பான உண்மை. அண்டை நாடுகளுடன் சுமூக உறவு இருந்தால்தான் தெற்காசியா அமைதியா இருக்கும். வங்கதேசத்துல ஒரு நிலையான அரசு அமையும் வரை இந்தியா ரொம்ப கவனமா இருக்கணும். உதவி செஞ்ச நமக்கே இந்த நிலையா? வங்கதேசத்தோட இந்த மாற்றம் சரியா? கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மை தெரியணும்னா இத ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.